நேயர்கள் அனைவருக்கும் அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. நேயர்கள் அனைவருக்கும் அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. சண்முகத்துக்கு காத்திருந்த அதிர்ச்சி. சவுந்தரபாண்டியின் சகுனித்தனம் அம்பலமாகுமா அண்ணா? பின்னர் பரணி பாக்கியத்திடம், அப்பா என்னையும் சண்முகத்தையும் பிரிக்கத்தான் எனக்கு சப்போர்ட் செய்து பேசுகிறாரு என்பது எனக்கு நல்லாவே புரியும், அதை நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்கிறாள். மறுபக்கம் சண்முகம் தூக்கம் வராமல் நான் உன்னை புரிந்து கொள்ளலையா என்று புலம்புகிறான். இந்த பக்கம் பரணி, உனக்கு எப்போவுமே உன் தங்கச்சிங்க தான் முக்கியம், இந்த முறை நான் அமைதியா போக போறது இல்லை என்று பிடிவாதம் பிடிக்கிறான். பரணி சண்முகத்தை நிரந்தரமாக பிரிக்க நினைக்கும் சவுந்தரபாண்டி திண்ணையில் படுத்திருந்த சண்முகத்திடம் வந்து, என் பொண்ணு வீட்டை விட்டு வெளியில வந்த முதல் நாளே திண்ணைக்கு வந்துட்டியா அப்படின்னு பேசி ஏளனமாக சிரிக்கிறான். பரணி அவ பொருள் எல்லாத்தையும் கொண்டு வரச் சொன்ன என்று சவுந்தரபாண்டி கேட்க சண்முகம் அப்படியெல்லாம் இருக்காது எனச் சொல்ல பின்னர் பரணிக்கு போன் போட்டு பேச முயற்சிக்கிறான். பரணி போனை எடுக்காததால் மனமுடைந்து அவளின் அனைத்து பொருட்களையும் தூக்கி வீசுகிறான். இதன் பின்னர் வீட்டுக்கு வந்த சவுந்தரபாண்டி அங்கும் தன்னுடைய சகுனித்தனத்தை வெளிக்காட்டுகிறான். சண்முகம் இனிமே உன்னை அந்த வீட்டு பக்கம் வரக்கூடாது என கூறி உன் பொருட்களை கொடுத்துவிட்டு சென்றதாக பொய் சொல்லுகிறான். பாக்கியம் அதை நம்ப மறுக்கிறாள். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். தண்ணி காட்டிய சண்முகம், மூக்கறுந்து நின்ற சவுந்தரபாண்டி. அண்ணா சீரியல் இன்றைய எபிசோட். சின்னத்திரையில் பிரபலமான சீரியலாக ஒளிபரப்பாகி வருகிறது அண்ணா. டிஆர்பியில் கலக்கி வரும் இந்த தொடரில் இன்று நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். தமிழ் சின்னத்திரையில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் தினமும் இரவு 8:30 மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் அண்ணா. இந்த சீரியலில் நேற்றைய எபிசோடில் பள்ளி விழாவில் ரத்னா வரவேற்புரையாற்ற வைத்திருந்த பத்திரிகையில் சிறப்பு விருந்தினர் என சவுந்தரபாண்டி பெயரை பார்த்து அதிர்ச்சியடைந்த நிலையில் இன்று நடக்கப் போவதை பார்க்கலாம். அதாவது சவுந்தரபாண்டியும் முத்துப்பாண்டியும் என்னடி பார்க்கிற சிறப்பு விருந்தினர் என்று உன் அண்ணன் பெயர் இருந்த இடத்தில் என் பெயர் இருக்கேன்னு பார்க்கிறியா என்று அதிர்ச்சி கொடுக்க ரத்னா என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கிறாள். வீட்டை விட்டு வெளியே போ பரணிக்கு அதிர்ச்சி கொடுத்த சண்முகம். அண்ணா சீரியல் அடுத்த ட்விஸ்ட். அண்ணா சீரியலின் நேற்றைய எபிசோடில் சாந்தி முகூர்த்தம் பற்றி ஜோசியர் சொன்னதை கேட்டு சண்முகம் அதிர்ச்சியடைந்த நிலையில் இன்று நடக்கப் போவது என்ன என்பது பார்க்கலாம். அதாவது முதலில் சண்முகம் வெட்டுக்கிளியுடன் பரணி அப்படி பண்ணியிருக்க வாய்ப்பில்லை என்று சொல்ல வீட்டுக்குள்ளே அண்ணி அப்படி பண்ணியிருக்கலாம், முத்துப்பாண்டி அண்ணியோட அண்ணன் என்பதால் செய்திருக்க வாய்ப்பிருக்கு என்று சொல்ல சண்முகம் பரணியை தப்பாக புரிந்து கொண்டு ஆவேசப்படுகிறான். மறுபக்கம் சவுந்தரபாண்டி வீட்டில் இசைக்கு விளக்கேற்றுவதற்காக விளக்கை எடுக்கச் செல்லும் பரணி முத்துப்பாண்டி ரூமில் டாக்டர் என்ற பெயரில் ஒரு பென்டிரைவ் இருப்பதை பார்த்து அதை எடுத்து ஓப்பன் செய்து பார்க்க கார்த்திக் தப்பானவன் என்ற விஷயம் தெரிய வருகிறது. அதனால் தான் சண்முகம் கல்யாணத்தை நிறுத்தினான் என்ற உண்மையும் தெரிய வருகிறது. சண்முகத்தை முழுசாக புரிந்து கொள்ளும் பரணி தனது தவறை உணர்ந்து இனிமே அவனோடு நல்லபடியா வாழணும் என முடிவெடுக்கிறாள். பிறகு பரணி சண்முகத்தை பார்க்க கிளம்பி வருகிறாள். மறுபக்கம் வீட்டுக்கு வந்த சண்முகம் பரணிதான் எல்லாத்துக்கும் காரணம், அவ இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு அவர் குடும்பத்துக்கும் அவ அண்ணனுக்கும் உதவி சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணி இருக்கா, இனிமே அவ இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது என்று சண்முகம் சொல்ல வைகுண்டம் மற்றும் வீட்டில் உள்ள மற்றவர்கள் பரணி எப்படி செஞ்சிருக்க வாய்ப்பில்லை என சொல்கின்றனர். ஆனாலும் எதையும் கேட்காத சண்முகம் அவர் துணிமணி எல்லாம் எடுத்து வெளியே போடச் சொல்கிறான். பிறகு சிவபாலனுடன் பரணி கோவிலில் சண்முகத்தினை தப்பா புரிஞ்சுக்கிட்டன், அவனை ரொம்ப கஷ்டப்படுத்தி இருக்கேன் என்று வேண்டுகிறாள். சிவபாலன் இசக்கிக்கு ஏதாவது ஒரு பிரச்சினை வந்தால் முத்துப்பாண்டியை எதிர்த்து நான் நிற்பேன் என்று கூறுகிறான். இவ்வாறாக அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.